12 கைகளால் பலவிதமான செயல்களை புரிபவன் என்பதால் அந்த திருக்கரங்களின் பெருமை என்ன என்பதை சொல்கிறார். அந்த கரங்களுக்கு முன்பாக எதை சொல்கிறார்? அவரது மார்பு எப்படிப்பட்டது, அந்த தோள்கள் எப்படி இருக்கின்றன என்பதை முதலிரு வரிகளிலே சொல்கிறார். ஆரம் தாழ்ந்த அம்பகட்டு மார்பின் செம்பொறி வாங்கிய மொயம்பின் சுடர் விடுபு வன்புகழ் நிறைந்து வசிந்து வாங்கு நிமிர்த்தோள். முதல் இரண்டு வரிகளிலே மார்பையும் அடுத்த வரியிலே அவருடைய தோளையும் பற்றி சொல்கிறார், தோள்களை பற்றி சொல்கிறார். என்ன சொல்கிறார்? ஆரம் தாழ்ந்த என்று சொன்னால் மாலை கீழே தொங்குவதால் அவருடைய முருகப்பெருமானுடைய மேனி எவ்வாறு இருக்கிறது? சிவந்திருக்கிறது. பல்வித போர்களை, ஏனென்றால் அவர் போர்க்கடவுள் அல்லவா, தீயவர்களை அழிப்பதற்காக நல்லவரை காப்பதற்காக பல போர்களை புரிந்தவர் என்பதால் அவர் தேவ சேனாபதி அல்லவா. அப்படிப்பட்டவருக்கு அந்த நெஞ்சிலே அழகான வடுக்கள் செம்பொறியாக அந்த கோடுகளாக இருக்கின்றன. அம்பகட்டு மார்பின், அழகான அந்த பெருமை வாய்ந்த சிறப்பு வாய்ந்த அந்த மார்பிலே செம்பொறி வாங்கிய மொயம்பின் அந்த பக்கத்திலே சுடர் விடுபு, சுடர் என்றால் வேல், சுடர் பொருந்திய வேல், ஒளி பொருந்திய வேல், அதை விடுக்கக்கூடிய வன்புகழ் நிறைந்து, வண்ணமும் பெருமையும் நிறை, வண்ணம் என்றால் அழகு, அழகும் பெருமையும் நிறைந்ததாக வசிந்து வாங்கு நிமிர்தோள் என்று சொன்னால் அந்த சூரனுடைய நெஞ்சை பிளக்கும்படியாக நிமிர்ந்து எரிந்த அந்த தோளை உடையவர் என்று அருமையாக சொல்கிறார் நக்கீரர். அதன் அந்த தோளுக்கு கீழே, அந்த மார்புக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த தோளுக்கு கீழே இருக்கின்ற 12 திருக்கரங்களும் என்ன செய்கின்றன என்பதை பார்க்க வேண்டும் அல்லவா. ஒரு கரம் விண்சலல் மரபின் ஐயர்க்கு ஏந்தியது ஒரு கை. விண்சலல் மரபின் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையை முடித்துவிட்டு தேவர்கள் வசிக்கின்ற கடவுளர்களெல்லாம் இருக்கக்கூடிய அந்த விண்ணுக்கு செல்வதற்காக, முக்தி நிலையை பெறுவதற்காக இருக்கக்கூடிய ஐயர் என்றால் தலைவர் என்று பொருள். இந்த தலைவராக இருக்கக்கூடியவர்கள் யார்? மனிதர்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் முனிவர்கள் இல்லையா, ஞானிகள். அந்த ஞானிகளுக்காக அவர்களை மேலே ஏற்றுவதற்காக, அவர்களுக்கு முக்தி என்ற நிலையை தருவதற்காக உயர்த்தப்பட்டது ஒரு கை.